Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவல் ஒன்றில் குரூப் டி போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு central government job, employment type regular basis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னா, மெட்ரிகுலேஷன் அல்லது எஸ்எஸ்எல்சி, டென்த்து பாஸு அல்லது ஐடிஐ. ஐடிஐயில் National Council for Vocational Training என்சிவிடியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது State Council for Vocational Training எஸ்சிவிடியில் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர National Apprenticeship Certificate N A C granted by N C V T கொடுத்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரி மற்றும் you are அப்ளிகண்ட்டுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்ளிகண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லெவல் ஒன்று குரூப் டிக்கு மினிமம் பதினெட்டாயிரரூவா சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், பிறகு certificate verification and medical examination வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, for all candidate with the exception of those listed below in serial number two. அதாவது இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க, ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறவங்க ஆன்லைன் மூலியமாக ஐநூறுரூவா பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஐநூறுரூவாவில் நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணுவோம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர பெண்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க. அப்புறமேட்டு இபிசி. இபிசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதர் பேக்வேர்டு கிளாஸு அல்லது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இல்லாத கேண்டிடேட். அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அந்த பேசிஸில் அப்ளை பண்ணுறவங்களும் ஆன்லைன் மூலியமாக இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் கட்டணும் அவங்கள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரநூத்தம்பது ரூபாயும் ரீஃபண்டபுள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.